என் செல்ல குழந்தையே, பௌர்ணமி இரவில் கடைசி செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையினுடைய இந்த இரவில் நீண்ட நேரமாகவே உன்னோடு பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு பேச வந்த என்னை காக்க வைக்காமல் உள்ளே அழைப்பாயா? ஏனென்றால் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்து அதை சொல்ல முடியாமல் நிற்கின்ற நேரம் உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கிறதல்லவா? அதனால்தான் இந்த வராகி இன்றே உனக்கு இந்த விஷயத்தை சொல்லி முடித்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எப்பொழுதும் இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தி என்னவென்று கேட்டால், அம்மா இத்தனை நேரம் எதற்காக காத்திருந்து உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்தாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து எதற்காக உனக்கு இதனை நடத்தினேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளுமே ஒரு சேர கிடைத்து கொண்டேதான் இருக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ இதுவரையிலும் யோசித்து யோசித்து உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்தது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு நாளுமே உனக்காகத்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளுமே உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி தந்துவிட நான் முயற்சி செய்கின்றேன். இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எந்த நிலையிலும் உன்னுடைய வெற்றியை பெறாமல் இருந்து விட மாட்டாய். ஏதாவது ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் அல்லவா? ஏதாவது ஒரு விஷயத்தை நீ தெரிந்து புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகள் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிடும்.
வேண்டிய விஷயங்களும் வேண்டாத விஷயங்களும் உனக்குள்ளிருந்து உனக்கான மாற்றத்தை தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையெல்லாமோ கடந்து நாம் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் அடைந்திட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை வாழ வைக்க வேண்டும். நீ இழந்ததை எல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை பற்றி யோசித்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்துவிட்டால் அது போதும். எந்த நேரம் என்ன நடக்கும், யார் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உண்மையை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? எதையெல்லாமோ தொலைத்து விட்டோம் என்று சொல்லி இனி வருத்தப்படாதே. நீ தொலைத்தது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். எந்த நேரமும் நாம் இந்த வாழ்க்கையில் சரியாகத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே நம்மை சரியாக மீட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் நீ தவற விட மாட்டாய். என் பிள்ளையே, நாம் எதற்காக ஆசைப்படுகின்றோம், எந்த விஷயங்களை பெற முயற்சி செய்கிறோம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைக்கும் அல்லவா? நீ வேண்டி விரும்பி நிற்பது எல்லாமுமே நிச்சயமாக உனக்குள்ளிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் அல்லவா? அதனால் எதையுமே தொலைத்ததாகவோ இழந்ததாகவோ எண்ணி வருந்துவதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் என்றும் என்றென்றும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற இந்த மாற்றங்கள் இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையை உறுதியாக்கி தரும் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரமும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எந்த தருணத்திலும் எந்த விஷயங்கள் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கலாம். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடைய மனதிற்குள் புரிய வைத்து கொண்டிருந்தால் அது போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலை எப்பொழுதுமே தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. ஏனென்றால் வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்தவள். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கை தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் உனக்கே உனக்கானதாக மாற்றக்கூடியவள். நீ எதையும் எண்ணி இத்தோடு வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்று நினைக்கின்ற நேரம் நான் உன் வாழ்க்கையை எத்தனையோ முறை உனக்கு ஆரம்பித்து வைத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை நான் உனக்கென கொடுத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் இதையெல்லாம் தொலைத்து விடாமல், இனிமேலும் இதையெல்லாம் நீ இழந்து விடாமல், உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். இந்த வராகி நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். தேவையில்லாத எத்தனையோ விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை அதல பாதாளத்தில் தள்ள நினைத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை அதிலிருந்து நீ மீண்டு வந்தாயல்லவா? அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள நினைத்தாயல்லவா? அப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டாமா? உனக்கு இந்த வாழ்க்கையானது ஏகப்பட்ட திருப்பங்களை தந்திருக்கிறது, ஏகப்பட்ட விஷயங்களை உனதாக்கி கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இனிமேலும் இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்திருந்தாயானால் உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் என்றோ நான் நடத்தி கொடுத்திருப்பேன். உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் என்றோ நான் உன் வசமாக்கி தந்திருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இனி ஒருபோதும் உனக்கு கிடையாது. தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நினைத்து நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரி செய்து கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் மீது கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன் மீது கொண்ட ஒவ்வொரு நம்பிக்கைகளும் இனிமேல் உனக்கு என்றும் என்றென்றும் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
நீ எப்பேற்பட்ட பிள்ளையாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ இல்லையோ, நான் அறிவேன் என் பிள்ளை எப்படிப்பட்ட குழந்தை என்று. என் பிள்ளைக்கு மற்றவர்களுக்கு துரோகத்தை செய்து பழக்கம் கிடையாது. ஆனால் மற்றவர்களால் என் பிள்ளை பட்ட காயங்கள் ஏராளம். இருந்துமே நமக்கு கஷ்டங்களை கொடுப்பதனால் ஒருவருக்கு சந்தோஷம் என்றால் அதை அனுபவித்து போகட்டுமே என்றுதான் என் பிள்ளை நீ நினைப்பாயே தவிர யாரையும் வருந்த வைக்க வேண்டும் என்று ஒருபோதும் என் குழந்தை நீ நினைத்தது கிடையாது. உன்னை தேடி நான் கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கே உனக்கென நான் என்றும் கொண்டு வந்து தருகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது போதும். இனி எந்த நாளும் உனக்கு நல்ல நாளாக மாறுவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி எந்த நாளும் உனக்கான அதிசயத்தை நடத்துவதை நீ புரிந்து நடந்து கொள்வாய். தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் நீ பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அது உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக மீட்டு வெளியே கொண்டு வரும். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை என்றுமே உனக்கானதாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். நீ இழந்தது உன்னை தானாக தேடி வரும். அது மட்டுமா என் குழந்தை, எந்த சூழ்நிலையில் எல்லாம் நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்ததோ அந்த நிலை மாறி நமக்கு நல்லது தானாகவே நடக்க தொடங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. சரி அம்மா, அதுவெல்லாம் இருக்கட்டும். நீ எனக்கு கொண்டு வந்த நல்ல செய்தி எங்கே என்று கேட்கிறாயா? நீ எந்த செய்தியை சொல்ல இத்தனை நேரம் காத்து கொண்டிருந்தாய் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, நான் காத்து கொண்டிருந்து உனக்கு சொல்ல நினைத்த செய்தி என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இதுவரையிலுமே உனக்குள் பல குழப்பங்களை தந்திருந்ததல்லவா? இந்த குழப்பங்களை எல்லாம் விட்டு இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ உணரப் போகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற சந்தோஷமான வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகின்றாய். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்பதனை நீ தெரிந்து புரிந்து வாழப் போகின்றாய். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் நீ விதைக்கப் போகின்றாய். இனி யாரையும் தேடி வாழ வேண்டிய அவசியமோ, யாரும் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கின்ற அவசியமோ உனக்கு ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. உனக்கான சந்தோஷங்கள் எப்பொழுதும் உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நடப்பதை எல்லாம் என்னவென்று உணர்ந்து புரிந்து நீ வாழக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
இந்த தருணங்கள் எல்லாமுமே உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டி இப்பொழுது வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையிலும் உன்னால் வாழ முடியும். நீ எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் என்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்கின்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். இந்த தருணங்கள் உனக்கு புரியட்டும். இந்த நேரம் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கட்டும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எண்ணி எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னோடு நான் வாழ வேண்டும் என்று யார் ஆசைப்படுகின்றார்களோ அந்த உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து உண்மையான அன்பிற்கு உண்மையான உணர்வுக்கு உயிர் கொடுத்து இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னால் நடக்காதது என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் இங்கு எதுவுமே இல்லை. அதனால் என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதை தெளிவான மனநிலையோடு நீ செய்து கொண்டே இரு. எந்த நொடியிலும் எந்த அற்புதங்களும் நடக்கலாம் அல்லவா? எந்த நொடியிலும் எப்பேற்பட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையை மாற்றலாம் அல்லவா? அதனால் எதையும் தெளிவாக புரிந்து நடந்து கொள். உனக்கான வெற்றி உன் அருகில் வந்து விட்டது. உனக்கான சந்தோஷம் உன்னை நெருங்கி வந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியானது உன்னை தேடி வர தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்த உன் வாழ்க்கையை நீ வாழக்கூடிய இந்த தருணம் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் என்னாலும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். இனி இந்த நிலைகளில் உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அற்புதங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி எந்த நேரத்திலும் உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கான அத்தனை சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையை உன் கைகளில் உறுதியாக கொடுப்பதற்குத்தான். கலங்காமல் இரு என் பிள்ளையே. நாளைய பௌர்ணமியினுடைய விடியலும் உனக்கான விடியலாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நீ விரும்பியதையெல்லாம் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.